ஹாய் எவ்ரிஒன், இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஸ்போக்கன் இங்கிலீஷில் என்னெல்லாம் மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஸோ என் சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போது என்னெல்லாம் மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடாது நம்ம ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்றுக்கும் போது அப்படிங்கிறதுல ஒரு சில லிஸ்ட் இருக்குது. ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து நீங்களும் பண்ண மாட்டீங்க. இப்போது வீடியோக்குள்ளே போகலாமா? Number one, preposition misuse in spoken English. இப்போது ப்ரிப்போஷன் வந்து என்னன்னா அது ஒரு ஸ்மால் லிங்க் வேர்ட். அது வந்து ப்ரனவுன், நவுன் இந்த மாதிரி இடத்துல வந்து யூஸ் பண்ணுவோம் வேர்ட்ஸை வந்து லிங்க் பண்ணுறதுக்காக. ஸோ அப்படி யூஸ் பண்ணுற வேர்ட்ஸை நம்ம கொஞ்சம் அங்கே இங்கேன்னு சொல்லி மாற்றி யூஸ் பண்ணிட்டோன்னா அங்கே டோட்டலாக வந்து சென்டென்ஸில் வந்து கன்ஃபியூஷன் ஆகி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஸோ என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக புரிஞ்சுக்க முடியாது. அதனால ப்ரிப்போஷன் மிஸ்யூஸுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். நம்ம ப்ரிப்போஷன்ஸ் வந்து சென்டென்ஸில் யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் பண்ணக்கூடாது. ஸோ இப்போது என்னெல்லாம் மிஸ்டேக்ஸ் எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டேக்ஸும் எக்ஸாம்பிள்ஸும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம்.
Incorrect use of in, on and at. Time. Incorrect. He will arrive in five p m. இதை கரெக்ட் சென்டென்ஸாக எப்படி சொல்லலாம்னா, he will arrive at five p m. Place. Incorrect. She is waiting in the bus stop. Correct சென்டென்ஸாக எப்படி சொல்லலாம்னா, she is waiting at the bus stop. So இதோட எக்ஸ்ப்ளனேஷன் என்னென்னா, use at for specific location, in for enclosed space or on for surface. So at வந்து ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு லொக்கேஷன் சொல்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து அட் யூஸ் பண்ணணும். அடுத்தது confusion between for and since. Incorrect. I have been living here since three years. கரெக்டாக எப்படி சொல்லலாம் நான் இந்த சென்டென்ஸை? I have been living here for three years. Explanation: use for with a period of time and since with a specific starting point. So இங்கே வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம் மென்ஷன் பண்ணும்போது நம்ம ஃபார் யூஸ் பண்ணணும். ஸோ நம்ம வந்து எப்போலேருந்து இங்கே இருக்கோம் அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லும்போது சின்ஸ் யூஸ் பண்ணணும்.
Next one, misuse of by and with. Incorrect. This cake was made with my mother. இதை கரெக்டாக எப்படி சொல்லலாம்னா, this cake was made by my mother. Explanation: use by to indicate the doer of an action and with to indicate the instrument or tool used. So இங்கே வந்து பை எங்கே யூஸ் பண்ணணும்னா, இந்த ஆக்ஷனை இவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல பை யூஸ் பண்ணணும். ஸோ வித் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, எதனா எப்படி மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம அந்த இடத்துல வித் யூஸ் பண்ணணும்.
Number two, over using fillers in spoken English. ஃபில்லர்ஸ்னால் என்ன தெரியுமா? நம்ம இப்போ ஏதாவது ஒரு விஷயம் பேசிகிட்டு இருப்போம். ஸோ நமக்கு வந்து இடையில நமக்கு ஞாபகம் வந்திருக்காது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், லைக் இந்த மாதிரி எல்லாம் சொல்வோம் இல்லையா? இதுதான் ஃபில்லர்ஸ். ஸோ நம்ம இப்போ ஸ்போக்கன் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கேப் வந்து நம்ம விடக்கூடாது. அந்த கேப்பில் இந்த மாதிரி ஃபில்லர்ஸும் யூஸ் பண்ணக்கூடாது.
அடுத்தது examples of fillers. Uh and uh use to fill gaps while thinking. நம்ம இந்த ரெண்டு வேர்டுமே எங்கே யூஸ் பண்ணுவோம்? இப்போ ஏதாவது ஒரு சென்டென்ஸ் பேசுகிறோம், ஏதாவது யோசிக்கணுன்னா உடனே இப்படி யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம இந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம். Like often used unnecessarily in sentences. Like லைக்குன்னு சொல்லிட்டு நிறைய அதவே நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பேசிகிட்டு இருப்போம். ஸோ அதுதான். Then you know use to seek affirmation or fill the pause. நம்ம அங்கே வந்து நமக்கு ஒரு விஷயம் அந்த சென்டென்ஸ் வந்து தெரியலை, ஸோ அதை ஃபில் பண்ணுறதுக்காக you know அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்படியே ஸ்டக் பண்ணி நிப்பாட்டியிருப்போம். அதுதான். Next one, examples of filler usage. Before. So I think we should like focus on the main issues you know. First sentence எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து நம்ம இந்த மாதிரி சென்டென்ஸ் சொல்லக்கூடாது. எப்படி சொல்லலான்னா, I think we should focus on the main issues. இந்த மாதிரி சொல்கிற சென்டென்ஸ் தான் கரெக்டான சென்டென்ஸ். ஸோ ஃபில்லர்ஸ் வந்து எதுவுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
Number three, incorrect words in spoken English. So நம்ம வந்து வேர்ட்ஸை வந்து எந்த மாதிரி இன்கரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து நம்ம கேர்ஃபுல்லாக வந்து செக் பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து சென்டென்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே சேம் சவுண்ட்ஸ் இருக்கிற வேர்ட் பட் டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங் இருக்கும், டிஃப்ரெண்ட் மீனிங்கும் கொடுக்கும். ஸோ அதே மாதிரி வேர்ட்ஸை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா நம்ம சென்டென்ஸில் யூஸ் பண்ணக்கூடாது. So for example, I have a long hair அப்படின்னு சொல்கிறோம், ஓகேவா? ஸோ அங்கே ஹேருங்கிற வேர்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. Then the dog chase the hare. அந்த ஹேர் சேம் ப்ரனவுன்சேஷன் இருக்கா? ஹைச்ஏஐஆரும் ஹைச்ஏஆர்இ தான் இதோட ஸ்பெல்லிங். பட் இதோட ஸ்பெல்லிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் ப்ரனவுன்சேஷன் சேமாக இருக்குது. ஸோ அங்கே வந்து நான் இப்போ சொல்கிற இடத்துல the talk chase த ஹேருன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஹைச்ஏஐஆர் சொன்னீங்கன்னா அங்கே வந்து அந்த சென்டென்ஸ் தப்பு. So I have a long hair H A R E அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் அது வந்து தப்பு. இப்போ எந்த மாதிரி வேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்க்கலாம்.
Next one, homophones, same pronunciation words and different spelling. So word that sounds the same but have different meanings and spelling. Example, I need to buy some new cloth. I need to buy some new cloth. So இங்கே பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு சென்டென்ஸ்லேயும் செகண்ட் சென்டென்ஸ்லேயும் அந்த லாஸ்ட் வேர்ட் வந்து same sound means same pronunciation, but அதோட மீனிங்கும் ஸ்பெல்லிங்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். Affect versus effect. Incorrect. The new law will affect our business. Correct sentence என்னன்னா the new law will affect our business.
Number four, over complicating sentence in spoken English. நம்ம இப்போ கம்யூனிகேட் பண்ணும்போது ஒரு சென்டென்ஸ் யூஸ் பண்ணுறோன்னா காம்ப்ளிகேட்டட் சென்டென்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. எப்படி அந்த சென்டென்ஸை சிம்பிளிஃபை பண்ணி சொல்லலாம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ நம்ம வந்து காம்ப்ளிகேட்டட் சென்டென்ஸ் யூஸ் பண்ணோன்னா நமக்குமே அங்கே வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் நம்ம வந்து கமிட் பண்ணலாம். ஸோ நீங்கள் அதே சென்டென்ஸை அதே விஷயத்தை சிம்பிளிஃபைடாகவும் நீங்கள் வந்து சொல்ல முடியும். ஸோ நம்ம வந்து எந்த மாதிரி சென்டென்சஸை எப்படி சிம்பிளிஃபைடாக சொல்லலாம் அப்படிங்கிற எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம்.
Example என்னன்னா, the individual who is employed at the establishment located at the corner of Main Street and Elm Street, which specializes in the retail of electronic devices, expressed a desire to purchase a new computational device. இந்த சென்டென்ஸை எப்படி சிம்பிளிஃபைடாக சொல்லலாம்னா, the employee at the electronics store on Main Street wants to buy a new computer. இந்த மாதிரி சிம்பிளிஃபைடாக அந்த லார்ஜ் காம்ப்ளிகேட்டட் சென்டென்ஸை வந்து சொல்லலாம். Next example, due to the fact that the weather conditions were exceedingly unfavorable, resulting in a significant accumulation of precipitation over the prolonged period of time, we made the decision to postpone our outdoor events to a later date. இந்த சென்டென்ஸை சிம்பிளிஃபைடாக எப்படி சொல்லலாம்னா, we postponed our outdoor events because of the heavy rain. இப்போது அந்த சென்டென்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ லார்ஜாக காம்ப்ளிகேட்டடாக இருந்துச்சுன்னு. ஸோ அதை நம்ம சிம்பிளிஃபை இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து சென்டென்ஸ் யூஸ் பண்ணணும்.
இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஸ்போக்கன் இங்கிலீஷில் எந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வந்து வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா? நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கட்டும். என்னால் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு சிக்ஸ்டி டேஸில் ஸ்போக்கன் கொண்டு வர முடியும். அதுக்கான ஃப்ளூயண்ட் இங்கிலீஷ் ஃபார்முலா என்கிட்ட இருக்கு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.